குளச்சல் அருகே 14 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞர் போக்சோ சட்டத்தில் கைது. kanyakumari மாவட்டம் குளச்சல் அருகே கணவனை பிரிந்து குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்தவர் அழகு. இந்நிலையில் அழகுக்கு அனி எனும் 37 வயது ஆண் நண்பருடன் பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் அழகு தனது இரு மகள்களையும் தனது ஆண் நண்பரான அனியின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு கடந்த ஜூலை மாதம் சென்னை சென்றவர் கடந்த வாரம் வீடு திரும்பியுள்ளார். அப்போது தனது 14 வயது மகள் சோர்வாக இருப்பதை பார்த்து தாய் இதுகுறித்து தனது மகளிடம் விசாரித்துள்ளார். அப்போது குழந்தைகளின் பாதுகாப்புக்கு இருந்த இளைஞர் அனி சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்தது. இது குறித்த புகாரின் பேரில் குளச்சல் மகளிர் காவல் நிலையத்தினர் அனியை கைது செய்து விசாரித்தனர். அப்போது அவர் பாலில் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அனி மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் சிறுமியை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.